pondicherry Balaji theatre அருகில் வீடு விற்பனைக்கு உள்ளது. அஞ்சு வருட பழைய வீடு, இரண்டு மாடி வீடு, டூ வீலர் பார்க்கிங் தான் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் மேலே ரெண்டு மாடி வீடு இருக்குது. மூன்று வீட்லேயுமே கொடுத்துன்னு இருக்காங்க. பதினெட்டுக்கு எழுபத்தி ஒன்று அளவுள்ள வீடு. ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ஃப்ரண்ட் சைட்லேயும் ரோடு இருக்குது, பேக் சைட்லேயும் ரோடு இருக்குது. விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம். இந்த வீடு இப்போ விற்பனைக்கு உள்ளது. இது ஹாலு, நல்ல அகலமான ஹாலு. சைடில் ரூம் இருக்குது. ரூம்லாம் நல்லா காத்தோட்டமாக இருக்குது. நல்லா ஜன்னல் வசதியோடய இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்கு சைடில் ரெண்டு அடி கேப் இருக்குது. இது ஒரு ரூமு. நல்லா காத்தோட்டமாக இருக்குது வீடு. இது கிச்சன். நிறைய ஜன்னல் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் பிளேஸ் பேக் சைடில் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பாலாஜி தேட்டர் அருகிலேயே இந்த வீடு விற்பனைக்கு உள்ளது. பதினெட்டுக்கு எழுபத்தி ஒன்று, ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ஃப்ரண்ட் சைட்லேயும் ரோடு இருக்குது, பேக் சைட்லேயும் ரோடு இருக்குது. இப்போ மாடியில் இருக்கிற வீட்டை பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற வீடாட்டமே தான் மாடியில் இருக்கிற வீடு. அதனால் இந்த வீடை காமிக்கலை, மொட்டை மாடியில் இருக்கிற வீட்டை காமிக்கிறோம். இது மொட்டை மாடிக்கு போகிற வழி. வீட்டை சுற்றி நல்ல நெருக்கமான குடியிருப்புகள் இருக்குது. இது மாடியில் இருக்கிற வீடு. இது எதிர்க்க இருக்கிற ஹாலு. நல்ல ஜன்னல் வசதியோடைய ஹால் இருக்குது.
இது உள்ளார உள்ள ரூமு. இப்போ ரூம் பூட்டி இருக்குது. இப்போ பேக் சைடில் உள்ள கிச்சன் ஏரியா. இதுவும் நல்ல கிச்சன் பெருசாக இருக்குது. இது பேக் சைடில் உள்ள இடம். அட்டாச் பாத்ரூம்லாம் இருக்குது. நல்லா காத்தோட்டமாக இருக்குது வீடு. இது மொட்டை மாடியில் இருக்கிற வீடு. சைடில் ரூம் இருக்குது. எதிர்க்க நல்லா ஷீட் போட்டு காத்தோட்டமாக இருக்குது. இப்போ மொட்டை மாடிக்கு போகிறோம். வீட்டை சுற்றி இருக்கிற நிறைய நெருக்கமான குடியிருப்புகளை இங்கேருந்து பார்க்கலாம். தொடர்பிற்கு கலைச்செல்வி எண்பத்தி எட்டு இருபத்தி ஐந்து ஐம்பது நாற்பத்தாறு பத்தொம்போது.